நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, குலதெய்வம், நம்முடைய குலம் காக்கும் குலதெய்வம், அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். நம்மளுடைய சேனல்ல வந்து பார்த்தோம்னா குலதெய்வத்தை பற்றி நிறைய வீடியோக்களை கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எதுக்காக திரும்ப திரும்ப குலதெய்வ வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நிறைய ஹாரஸ்கோப்பி பார்க்கறச்ச அந்த ஹாரஸ்கோப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், நம்முடைய தாத்தா பாட்டன் முன்னோர்களை சொல்லக்கூடிய இடமான ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா இன்னமும் நம்ம எத்தனை வீடியோக்கள் சொல்லியிருந்தாலும் சரி, இன்னமும் குலதெய்வத்தை எப்படி முறையா வழிபாடு பண்றது, குலதெய்வத்தை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான பூஜை புனஸ்காரங்களை எப்படி முறையா செய்யறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னுமே முறையா நிறைய பேர் செய்யாம தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு நாம சொல்ற விஷயங்களை வந்து பார்த்தோம்னா, நீங்க குலதெய்வத்தை முறையா வழிபாடு பண்ணிட்டேல் அப்படின்னா உங்களுடைய வம்சாவளியில் என்ன தேவையோ அதற்கு எந்த குறையுமே இருக்காது. நிறைய ஹாரஸ்கோப்பி பார்க்கறச்ச அந்த பேரண்ட் வந்து பார்த்தோம்னா குழந்தைகளை பற்றிய ஒரு கவலையோட கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூர்வீக சொத்துக்களை பற்றி கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பங்காளி சண்டை வகைகளை கேட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்தோட வாழ்க்கையோட பொருளாதார முறைகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னமும் நாங்கள் நிறைய சம்பாரிச்சுட்டு இருக்கோம், ஆனா எங்களால மிச்சம் பண்ண முடியல அப்படிங்கிறா. இன்னமும் வாழ்க்கையில சமுதாயத்துல ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் எங்களால பண்ண முடியல அப்படிங்கிறா. இன்னமும் வந்து சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உயர்வதற்குண்டான வழி இல்லாம போராடின்னு இருக்கோம் அப்படிங்கிறா. இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்களை சொல்லறா. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைய பேர் போராடின்னு தான் இருக்கும். அப்போ அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, போராட்டங்கிறது வேற, நம்மளுடைய தெய்வ வழிபாடுகளை முறையா செய்துண்டா நமக்கு என்ன நியாயமா கிடைக்கக்கூடிய விஷயமோ அது கட்டாயமா கிடைக்கும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா இந்த குலதெய்வ வீடியோக்களை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு ஹாரோஸ்கோப்பி கையில வாங்கி பார்த்த உடனே ஒரு பிரசன்னம் போட்டு பார்ப்போம். அப்போ பிரசன்னம் போட்டு பார்க்கறச்ச அவளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹாரோஸ்கோப்பி நான் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கும்போது வந்து பார்த்தோம்னா குலதெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் அப்பாயின்மெண்ட்ஸே நான் எடுப்பேன். அப்போ ஹாரோஸ்கோப்பி எனக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது அதில் நான் ஒரு பிரசன்னம் போட்டு கணக்கு பார்ப்பேன். அப்போ நன்னா வந்துட்டா மட்டும்தான் அவளுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் எடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட குலதெய்வம் எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணணும், அந்த வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி அவள்லாம் அதை மாதிரி செஞ்சு நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்கா. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய குலத்தை காக்கும் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பேச போறோம். நிறைய பேர் ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது இன்னமும் ஒரு இத்துணை தலைமுறைகளாக எங்களுக்கு குலதெய்வம் தெரியல மேடம் அப்படின்னு சொல்லறா. நிறைய பேர் வந்து கேட்டா எங்களுக்கு குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, பழனி முருகன், இந்த மாதிரி திவ்ய ஸ்தலங்களுக்கு உண்டான தெய்வங்களை சொல்லறா.
எப்போவுமே குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சில தெய்வங்களை வந்து காட்டி கொடுத்துட்டு போயிருப்பா. ஓகேங்களா? அப்ப நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுதான் குலதெய்வம், இதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துட முடியாது. அதுக்காக தான் சொல்றது, நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடுகளை முறைகளை நம்ம பின்பற்றணும். இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்காக அந்நிய தேசம் போறா, வெளிநாடு போறா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே செட்டில்ட் ஆயிடுறா, காலத்தை அப்படியே முடிச்சுக்கிறா, குலதெய்வத்தை வந்து பார்க்கறதே இல்லை, வழிபாடு பண்றதே இல்லை. நிறைய வாழ்க்கையை வந்து போராட்டமா இருக்கிறது, குழந்தைகள் விஷயங்கள்ல தடமாறுறது, இந்த மாதிரி நிறைய போராட்டத்தை அனுபவிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்முடைய குலம் காக்கும் குலதெய்வத்தை முறையா வழிபாடு பண்ணாம போறதுதான். நான் என்ன சொல்லுறேன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வருடம் ஒரு முறை ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிற சம்பிரதாயங்கள் என்ன சொல்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருடம் ஒரு முறையாவது நம்மளுடைய குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணணும். நான் சொல்லுறது எங்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வெளிநாட்டுல இருக்கா பார்க்கும்போது கண்டிப்பா சார் ஏதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க சார், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், நம்மளுடைய அந்திம காலம் கடைசி காலம் ரொம்ப சிறப்பா இருக்கும் சார், அதுக்காகவாவது உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னமும் குலதெய்வத்துக்கு முக்கியம் கொடுத்து தான் நான் ஹாரோஸ்கோப்பியை பார்ப்பேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, முதல்ல குலதெய்வத்தை எப்போ போய் வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்முடைய வம்சாவளியில் இறந்த முன்னோர்கள் எல்லாருமே அவருடைய குலதெய்வத்தோட பாதத்துலதான் அவ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தன்னுடைய ஆத்மா வந்து அங்கதான் பாதத்துலதான் பதியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதத்தில் குலதெய்வத்துல வந்து வழிபாடு பண்ணறச்ச குலதெய்வத்தோட ஃபர்மிஷன் இல்லாம எந்த நல்லது கெட்டதும் நடக்காது. ஓகேங்களா? அப்ப நாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு தவறான விஷயத்துக்கு நம்ம ஆட்படுறதா இருந்தாலும் சரி, நீங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா எந்த தவறான விஷயமும் உங்க வாழ்க்கையில நடக்காது. நல்ல நல்ல சம்பவங்கள் தான் நடக்கும். அதையும் மீறி ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படின்னா உங்க குலதெய்வத்துல கண்டிப்பாக ஏதாவது குற்றம் இருக்கும். என்ன மாதிரி குற்றங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணுங்கிற விஷயத்த பார்ப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து ஒரு ஐந்து வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இது வரைக்கும் நாங்கள் வழிபாடு பண்ணலை அப்படின்னாலும் சரி, இதுக்கு முன்னே நாங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் மேடம் அப்படின்னு சொன்னாலும் சரி, யாராக இருந்தாலும் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தொடர்ந்து ஒரு ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை காலம்புற வழிபாடு பண்ணுங்க. இல்லை மேடம் நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம், எங்களால் காலம்புற வழிபாடு பண்ண முடியாது அப்படின்னா, நீங்க நன்னா இருக்கணும் அப்படின்னா காலையில வழிபாடு பண்ணுங்க. அடுத்தவன் நன்னா இருக்கணும் அப்படின்னா மாலை நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. இதுதான் சாஸ்திர ரீதியா சொல்லுற விஷயங்கள். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறச்ச செவ்வரளி, அதாவது சிகப்பு கலர்ல ரெட் கலர்ல இருக்கிற செல் செவ்வரளியை வந்து நீங்க குலதெய்வத்துக்கு வந்து வழிபாட்டுக்கு அந்த உதிரி பூக்களை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு தடவையும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ரெட் கலர் செவ்வரளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள மாலை, அதாவது பூக்களை வந்து மாலையா தொடுத்திருப்பா இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாலை வாங்கிக்கோங்க.
இதை கொண்டு போய் வாசனை உள்ள பூக்களை வந்து உங்க கோவில்ல பூசாரி, பண்டாரம், இல்லை வந்து பிராமணர், ஐயர் யார் இருந்தாலும் சரி அவாகிட்ட வந்து இந்த மாலையை கொடுத்து குலதெய்வத்துக்கு போட சொல்லுங்க. உதிரி பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணும்போது அந்த உதிரி பூக்களை வந்து குலதெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ண சொல்லுங்க. எப்பெல்லாம் குலதெய்வத்துக்கு போகும்போது சில பொருட்களை குலதெய்வத்துக்கு படைச்சி தான் நம்ம வேண்டுதல் வைக்கணும். நம்மளுடைய கோரிக்கைகளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்கணும். நாம அன்றாடம் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி குலதெய்வத்தை நீங்க போகிறச்ச டைமண்ட் கல்கண்டு எழுதிக்கோங்க. ஒரு அஞ்சு வகையான பொருள் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு, கொட்டையுள்ள வெறிச்சம்பழம், பொட்டுக்கடலை, முந்திரி, திராட்சை, இந்த மாதிரி பொருட்களை வந்து பார்த்தோம்னா தேன் கூட சமர்ப்பணம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சக்கரை பொங்கல் இப்போ நெய்வேத்தியம் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். நான் எப்பவுமே சொல்கிற விஷயம், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வங்களில் முதல்ல என்ன உங்கள் பாரம்பரிய முறையை அதை பயன்படுத்தணும், அதில் மாற்றுக்கிறது வரப்படாது. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா ஒரு சக்கரை பொங்கல் படைச்சி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை ஒரு வெண்பொங்கலாவது படைச்சி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்போ நாம மேற் சொன்ன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு, கொட்டை உள்ள வெறிச்சம்பழம், பொட்டுக்கடலை, முந்திரி, திராட்சை, தேன், இந்த மாதிரி பொருட்களையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் குலதெய்வத்திட்ட ஒரு கோரிக்கை கேட்டீங்க அப்படின்னா அழகா அற்புதமா வேலை செய்யும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி தோறும் விடாம விடாம ஒரு வருடத்துக்காக நீங்க பண்ணி பாருங்களேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம், பொருளாதாரமே இல்லை, வாழ்க்கையில வந்து ரொம்ப போராடுறோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ப்ராப்ளம்ஸை வெளியில சொல்லவே முடியல அப்படின்னு எல்லாம் கதறி பாக்குறவாள்லாம் நான் பார்த்திருக்கேன். ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கல, போராட்டமா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றா இல்லையா. ஒரு தொடர்ந்து ஒரு வருட காலம் நீங்க பௌர்ணமி பூஜை அட்டன் பண்ணி பாருங்க. மாலை நேரத்துல உங்களோட குலதெய்வத்தை வந்து பௌர்ணமி நாள்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது வந்து பௌர்ணமி நாள்ல தான் வழிபாடு பண்ணணும். அப்படி வழிபாடு பண்ணறச்ச நம்மளுடைய கைகள்ல சில்லறை நாணயங்கள், ஓகேங்களா, அதுல கொஞ்சம் பூக்கள் வச்சு நம்மளுடைய கை ரேகை வந்து படுற அளவுக்கு நல்லா இறுக்கி பிடிச்சி உங்களோட கோரிக்கைகளை மனசார மனசார குலதெய்வத்திட்ட மன்றாடி மண்டியிட்டு கண்ணீர் மல்க கேட்கணும். அப்படி நீங்க கேட்டீங்க அப்படின்னா நீங்க கஷ்டப்படுறது, நீங்க வருத்தப்படுறது, நீங்க வேதனைப்படுறதெல்லாம் நம்மளோட குலதெய்வம் கட்டாயமா நினைக்கவே நினைக்காது. உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் குலதெய்வம் நினைக்கும். நம்மளுடைய முன்னோர்களுடைய அத்துணை ஆசீர்வாதங்களும் நம்மளோட குலதெய்வத்தோட பாதத்துலதான் இருக்கிறது. அப்ப அந்த சில்லறை நாணயங்களையும் வாசனையுள்ள பூக்களையும் வச்சு நீங்க உங்க கோவில்ல உண்டியல் இருந்ததுன்னா அந்த உண்டியல் அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு உங்க கோரிக்கைகளை நீங்க கேட்டீங்க அப்படின்னா அற்புதமா கட்டாயமா வேலை செய்யும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நான்வெஜ் ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் இருந்தா அதுலயும் நீங்க மாற்றம் பண்ணக்கூடாது. நீங்க சாப்பிடலை அப்படிங்கிறது வேற ப்ராசஸ், ஆனா செய்யறதுன்றத முறையா செய்யணும். நம்முடைய குலம் காக்கும் குலதெய்வத்தை எந்த வித நம்மளுடைய சுய லாபத்துக்காக மாற்றம் பண்ணப்படாது. ஓகேங்களா? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாம நீங்க எத்தனை கோயில்களுக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணினாலும் உங்களுக்கு அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. அப்ப குலதெய்வத்தை முறையா வழிபாடு பண்ணுனாதான் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வம்சாவளியில் நம்மளுடைய முன்னோர்கள்ல யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா அவ எந்த திதிகள்ல இறந்தா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். நாம எந்த திதிகள்ல பிறந்தோம் அப்படின்னு பாக்குறதுல. அப்ப குலதெய்வத்துக்கும் நம்மளுடைய திதிக்கும் ஒரு விஷயம் இருக்கிறது. நம்மளுடைய திதி வரும் நாளில், நம்மளுடைய யோகம் வரும் நாளில், நம்மளுடைய கரணம் வரும் நாளில் நீங்க உங்களோட குலதெய்வத்தை போய் மனசார வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்ன விஷயம் தேவை, என்ன விஷயத்துக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் போய் நீங்க மனசார கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி தோறும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பெரும்பாலும் வம்ச வழி என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சில ஃபேமிலியில இருக்கிறவெல்லாம் ப அமாவாசை கூட வழிபாடு பண்ணுறா. அமாவாசைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணங்களை செலுத்திண்டு அதற்குண்டான பூஜை புனஸ்காரங்களை நீங்க வீட்டுல பண்ணுங்க. பௌர்ணமி தோறும் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒரு ரெண்டு பௌர்ணமி ரெண்டு வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்க. அடுத்து வந்து மேடம் நீங்க எனக்கு கால் பண்ணி பேசலாம், மேடம் எங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் கிடைக்காம இருந்தது, கண்டிப்பா இந்த வழிபாடுகள் பண்ணணும் மேடம், கட்டாயமா எங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் கிடைச்சது மேடம் அப்படின்னு சொல்லுவா. எப்பவுமே குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லி பிரசன்னம் பாக்குறோம், அந்த விஷயங்களையும் நீங்க தவறா பண்ணிடப்படாது, கரெக்டா செய்யணும். குலதெய்வத்துக்கு நீங்க யாருன்னு தெரியும், உங்களுக்கு தான் குலதெய்வம் யாருன்னு தெரியாது. ஓகேங்களா? அப்ப செய்யற விஷயத்த நீங்க கரெக்டா பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வம் நான் தான் உன்னோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் பாலிக்கும், காட்சி கொடுக்கும். நிறைய கிளைண்ட் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப நீங்க இதெல்லாம் முறையா செய்யுங்க. குலதெய்வம் சார்ந்த விஷயங்களுக்கு என்ன போராட்டங்கள் இருக்கிறதுன்னு கேளுங்க, உங்களுக்கு அருமையா வேலை செய்யும். அதே மாதிரி குலதெய்வ கோயில்ல ஒரு முக்கியமான விஷயம், அன்னதானம் தவறாம பண்ணணும். பௌர்ணமிக்கு போறோம், நம்ம பாட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் சொன்ன மேற்கொண்ட பொருட்கள்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு குடுகுடுன்னு குலதெய்வ கோயில்ல இருந்து வந்துடப்படாது. கண்டிப்பாக ஒரு ஐந்து பேருக்காவது அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணறச்ச கண்டிப்பாக தண்ணீர் இல்லாமல் தானம் பண்ணப்படாது. ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்க, அவ சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சோன்னா வாட்டர் பாட்டில கை கழுவணும், தண்ணி குடிக்கணும், அந்த கைகளில் ஒரு டவல் கொண்டு கையை துடைக்கணும். ஓகேங்களா? அப்ப நான் என்னென்ன பண்ணணும்? தண்ணி கொடுக்கணும், ஒரு டவல் கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும். பங்காளி வகை அல்லாதவர்களுக்கு நீங்க அன்னதானம் பண்ணணும்னா உங்களுடைய அன்னதானம் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறப்பை தரும். அவளுக்கு கொடுக்கலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தானம் குலதெய்வத்துக்கு நீங்க கொடுக்கறது உங்க பங்காளி வகை அல்லாதவாளுக்கு நீங்க ஒரு அஞ்சு பேத்துக்கு சூரிய அஸ்தமனத்திற்குள் நீங்க செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைச்சிருச்சு. நீங்க என்ன விஷயத்துக்காக நான் சொன்னேன் அப்படின்னு குலதெய்வ கோயிலுக்கு போய் மன்றாடி கேட்கிறவளோ அந்த விஷயம் கிடைச்சிரும். அப்படி உங்களால அன்னதானம் கொடுக்க முடியல, அதை சாப்பிட்றதுக்கு ஆள் கிடைக்கல மேடம் அப்படின்னா இன்னும் குலதெய்வம் இன்னும் உங்களுக்கு போராட்டமா இருக்கிறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யும்போது குலதெய்வம் நின்று பேசும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. உங்களோட குலதெய்வத்தை எங்களுடைய ஆஃபீஸில் பார்க்கலாம், இல்லை உங்களுடைய இடங்கள்ல வந்து குலதெய்வத்தை வந்து அதுக்குண்டான பிரசன்னம் போட்டு தெரிஞ்சுக்கலாம்னாலும் பார்த்துக்கலாம். எப்படி உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். கால் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.